முதல்ல வந்திருந்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி. எதுவுமே திட்டமிடலை, எப்படி பண்ணணும், எப்படி போகணும், என்ன நடக்கணும் அப்படிங்கிறது மாதிரி எந்த விதமான திட்டமும் இல்லை. எதேச்சா ஒரு நாள் நான் மும்பையிலேருந்து வரும்போது ஃப்ளைட்டில் இந்த மனுஷனை சந்தித்து ரெண்டு பேரும் பழைய ஞாபகங்களில் அப்படி பேசிட்டு வந்தோம். சங்கத்தமிழன் படம் பண்ணோம். அப்புறம் அடுத்த ஷூட்டிங்கில் என் பையனை பார்க்க ஒரு நாள் கதை சொன்னார். நான் நினச்சேன் ஒப்பீனியனுக்கு கதை சொல்கிறார் அப்படின்னு. அதுக்கப்புறம் ஷூட்டிங் போனதுக்கப்புறம் சொன்னார், சார் உங்கள் பையன் சூர்யா கரெக்டாக இருப்பானான்னு கேட்டார். உங்களுக்கு ஓகேன்னா ஓகே மாஸ்டர், அவன்கிட்ட ஒரு தடவை சொல்லி நீங்கள் பேசுங்க மாஸ்டர் அப்படின்னு சொன்னேன். அது நான் துளியும் கற்பனை பண்ணவில்லை. நான் இப்போது எமோஷ்னலாக இல்லை. ஏன்னா என் பையன் இந்த மாதிரி இந்த இண்டஸ்ட்ரியில் வரும்போது இங்கே சர்வே ஆகிறது ரொம்ப பெரிய கஷ்டம். நான் முடிஞ்ச அளவுக்கு இங்கே இருக்கிற இந்த சர்வைவல் வந்து எவ்வளோ டஃப்பானதுன்னு நான் நிறைய முறை சொல்லி கொடுத்துருக்கேன், நிறைய பேசியிருக்கோம், வாழ்நாள் முழுவதும் பேசியிருக்கோம். ஆனால் இவ்வளோ ப்ரெஷர் வந்து இங்கே ஹேண்டில் பண்ணுறது ஒவ்வொரு முறையும் நான் ஹேண்டில் பண்ண இந்த ப்ரெஷரை. ஸோ அது என் குழந்தைக்கு எவ்வளோ பாரமாக இருக்கும்னு எனக்கு தெரியும். பட் ஆனால் அவனுக்கு இதான் பிடிச்சிருந்தது. அது இப்படி நடந்து கொண்டு வந்து அனலரசு மாஸ்டருங்கிற ஒரு இந்த அற்புதமான மனிதர் மூலமாக அவன் இன்ட்ரடியூஸ் ஆனதும் சரி, இந்த டீசர் பார்த்து நான் ரொம்ப அகமகிழ்ந்தேன். மிக்க நன்றி மாஸ்டர். அவன் பிறந்து இது வரைக்கும் நான் 19 father's day celebrate பண்ணியிருக்கேன். But this is my fantastic and best Father's Day. And then வாழ்க்கை பல அற்புதங்களை நிகழ்த்தி இருக்கிறது என் வாழ்வில். This is one of the best and kind. And thanks so much to this life and thanks so much to master and happy birthday master. உங்கள் பிறந்தநாள் நான் இனிமேல் கொண்டாடுறேன் மாஸ்டர். ரொம்ப நன்றி மாஸ்டர், ரொம்ப நன்றி. அப்புறம் தம்பி சகோதரன், இந்த அழகாக ஒரு பையன் பேசிட்டு அந்த தாடி வச்சுங்க அந்த பையனை. ரொம்ப நன்றிடா தம்பி. உன் பேர் என்ன? நீ ரொம்ப அழகடா. Thank you so மச்டா. பரிசுத்தமாக இருக்கடா நீ. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் அவனை கிண்டல்லாம் பண்ணல, எனக்கு நிஜமாக ரொம்ப பிடிச்சிருந்தது. Okay, thank you so much, thank you so much. ரொம்ப நன்றி.
Thank you so much, thank you so much எல்லாருக்கும். இந்த ஈவினிங் டைமில் வந்து எங்கள் டீசர் லான்ச் பண்ணும்போது எல்லாம் பார்த்தது ரொம்ப மகிழ்ச்சி. சார் எல்லாம் சொல்லிட்டாரு, இந்த ப்ராஜெக்ட் எப்படி ஆரம்பிச்சுன்னு சார் சொல்லிட்டாங்க. I don't want elaborate பண்ண விரும்பலை. ஸோ அப்படி தான் நடந்தது, எதிர்பார்க்கவே இல்லை, சற்று நடந்துருச்சு எல்லாமே. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நான் என் ஒய்ஃபுக்கு thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா அப்படி ப்ராஜெக்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணி அவங்கள அப்ரோச் பண்ணும்போது ரொம்ப பாசிட்டிவாக அதுக்கு வந்து அவங்க சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ வித்தவுட் அவங்களோட சப்போர்ட் இல்லாமல் இந்த ப்ராஜெக்ட் எனக்கு இல்லை சார். ஸோ அவங்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். And again one more thanks சாருக்கு நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், மறுபடியும் சொல்கிறேன். One of the finest actor sir. நான் வார்த்தைக்காக சொல்லல, நீங்கள் டீசர் பார்த்துருப்பீங்க, அந்த மெயின் படத்தில் பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த மாதிரி தருணத்தையும் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நடத்தி கொடுத்த, நிகழ்வை நடத்தி கொடுத்த கடவுளுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். வருகை தந்திருக்கும் அனைவருக்கும், இந்த ப்ராஜெக்டில் இருந்து எனக்கு சப்போர்ட்டாக இருந்த ஆக்டர்ஸ், டெக்னீஷியன்ஸ், இன்றைக்கி இருக்க எல்லாருமே, இந்த சபையில் இருக்க எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். Thank you, thank you so much, thank you,
மேலே கடவுளுக்கு நன்றி, அப்பா அம்மாவுக்கு நன்றி, அண்ட் முக்கியமாக மாஸ்டரோட ஒய்ஃப் அவங்களுக்கு நன்றி, அண்ட் மாஸ்டருக்கு நன்றி. Love you aunty. ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம் எல்லோரும் இந்த படத்தில். முக்கியம் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன் இந்த படம். And I am very nervous, என்ன சொல்கிறதுன்னு தெரியல. It's all happiness. Thank you. It's all, இது என்னோடய கிஃப்ட், இதை என்னோட நான் வந்து அவர் கொடுக்குற கிஃப்ட்டு இந்த படம். And I have done my best. I am happy. Thank you so much.
thank you once again everyone அந்த நேரத்தில் கலந்துக்கிட்டதுக்கு. ஸோ இந்த படத்தை நல்லபடியாக கொண்டு சேர்க்கறது உங்கள் கையில் தான் இருக்குது. அண்ட் கீப் சப்போர்ட்டிங் அஸ். ரொம்ப நன்றி. Thank you everyone. நன்றி, நன்றி.